1 லட்சம் தொழில் முனைவோர்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் தோள் கொடுப்போம் தொழில் முனைந்திட அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இதை ஆரம்பிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள்கிட்ட வந்து நீங்களும் பிசினஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை வளர்த்தோம். சரி, எல்லாரும் பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அவங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த சீரியல். எங்க வந்து சப்சிடி கிடைக்கும், எங்க வந்து நம்ம மிஷினரி வாங்கலாம், எங்க வந்து பேக்கிங் மெட்டீரியல்ஸ் வாங்குறது, இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்கு நிறைய ஐடியாஸ் நாங்கள் கொடுக்குறோம், பிஸ்னஸ் எப்படி செய்யறதுன்னு. வர்றவங்க பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரையிலும் நிறைய ஐடியாஸோட நிறைய தொழில் முனைவோர்களை வந்து பார்க்குறாங்க. கூடை பின்னுறதாகட்டும், அல்லது சுருள் பாசியில புரோட்டீன் தயாரிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க, தேங்காய் சிப்ஸ் போடுறேன் அப்படின்னு சொல்றாங்க, கோதுமை மாவுல இடியாப்பம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி புது புது ஐடியாவோட புது புது கனவுகளோட அவங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சு வர்றாங்க. இதோட நிறுத்தாம அவங்க இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து எக்ஸ்போ இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போய் கத்துக்கும் பொழுது தான் நம்ம பிஸ்னஸை வந்து பெருசா நம்மளால விரிவா பண்ண முடியும். நான் நினைக்கிறேன் 1 லட்சம் இல்லைங்க, இன்னும் நிறைய தொழில் முனைவோர்களை நம்மளால உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு.